வணக்கம். உடல் எடையை குறைப்பது அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு சவாலான பணி. சரியான உணவு பழக்கம் மற்றும் சில எளிய வீட்டு வைத்தியங்கள் மூலம் இதை எளிதாக்க முடியும். அதிலும் குறிப்பாக வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய சில பானங்கள் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும். கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஊட்டச்சத்து நிபுணரின் ஆலோசனைகளுடன் வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான எடை குறைப்பு பானத்தை பற்றியும் அதன் பலன்களை பலன்களை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் அப்படிங்கிறது வெறும் தோற்ற பிரச்சனை மட்டுமல்ல, இது நவீன வாழ்வில் பெருகி வரும் ஒரு தீவிர சுகாதார சவாலாகவும் இருக்குது. உடல் பருமன் நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்கள், சில வகையான புற்றுநோய்கள், அதே மாதிரி மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மூட்டு வலி, தூக்கமின்மை, அப்புறம் ஃபேட்டி லிவர் பிரச்சனை, இந்த மாதிரி பல தீவிர நோய்களுக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கிறது உங்களோட ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் நீண்ட ஆயுளுக்கும் மற்றும் துடிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கும் மிகவும் அவசியம். அது மட்டும் இல்லாமல் மனநல ஆரோக்கியத்திலும் உடல் எடை முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியமான உடல் எடை தன்னம்பிக்கையை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்கும். வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய அந்த பானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உடல் எடையை குறைக்க உதவும் இந்த எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த இஞ்சி எலுமிச்சை சாறு அதன் ஒவ்வொரு மூலப்பொருளிலும் தனித்துவமான மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. இவை ஒன்றிணைந்து உங்களோட வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவி செய்யும். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி ஒன்று, ஒரு அங்குலத்தண்டு, தோல் நீக்கியது, துருவியது. அதே மாதிரி எலுமிச்சை வந்து பாதி பழத்தின் சாறு. இஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு உதவுற நொதிகள் இருக்கிறதோட வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கும். எலுமிச்சையில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது நச்சுக்களை வெளியேற்றவும் கொழுப்பை கரைக்கவும் உதவும். அதே மாதிரி புதினா இலைகள் ஐந்துலேருந்து ஏழு எடுத்துக்கணும். புதினா வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு உதவுறதோடு இல்லாமல் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். அடுத்ததாக சீரகம் ஒரு தேக்கரண்டி. சீரகம் கொழுப்பை குறைப்பதிலும் செரிமானத்தை மேம்படுத்துவதிலும் ரொம்பவும் உதவி செய்யும். தண்ணீர் வந்து ஒரு லிட்டர் போல் எடுத்துக்கோங்க. ஒரு த ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணீரை ஊற்றி இஞ்சி மற்றும் சீரகத்தை சேர்க்கணும். அதை மிதமான தீயில் நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணீர் பாதியாக சுண்டும் வரைக்கும் கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா அடுப்பை அணைத்து புதினா இலைகளை சேர்த்து மூடி வைக்கவும். சூடான நீரில் புதினா இலைகளை நேரடியாக கொதிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா இது அதன் நறுமணத்தையும் சில சத்துக்களையும் இழக்க இழக்கச் செய்யும். மூடி வைப்பது புதினாவின் நறுமணத்தையும் அத்தியாவசிய எண்ணெய்களையும் தக்க வைக்கும். கலவை முழுமையாக குளிர்ந்ததும் வடிகட்டி எலுமிச்சை சாறை சேர்த்துக்கணும். இந்த பானத்தை பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இது உங்களோட செரிமான மண்டலத்தை தூண்டி நாளின் வளர்சிதை மாற்றத்தை தொடங்க உதவும். மீதமுள்ளதை நாள் முழுவதும் சிறிது சிறிதாக உணவுக்கு இடையில் அல்லது மற்ற நேரங்களில் குடிக்கலாம். இதை சாதாரண அறை வெப்பநிலையில் அல்லது லேசான குளிருடன் அருந்தலாம்.
சிறந்த பலன்களுக்கு இதை தொடர்ந்து ஒரு மாதம் முதல் மூன்று வாத மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களை இதன் பலன்களை உங்களோட உடல் எடை மற்றும் ஆரோக்கிய மாற்றங்களில் காண முடியும். எடை குறைப்பிற்கு வெறும் பானங்கள் மட்டுமே போதாது, சமச்சீர் உணவு மிக முக்கியம். உங்கள் உணவில் நிறைய காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், அதாவது கோதுமை, ராகி, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், அது மட்டும் இல்லாமல் குறைந்த கொழுப்புள்ள புரதங்கள், பருப்பு வகைகள், டோஃபு, பன்னீர், கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பொருட்கள், சிக்கன் மார்பு, அதே மாதிரி மீன், இதெல்லாத்தையும் சேர்க்கணும். ஒவ்வொரு வேளை உணவிலும் போதுமான புரதத்தை சேர்ப்பது பசியை கட்டுப்படுத்தவும் தசைகளை உருவாக்கவும் உதவும். தசைகள் அதிக கலோரிகளை எரிக்கும். முட்டை, பருப்பு வகைகள், கோழி, மீன், கொட்டைகள், விதைகள் போன்றவற்றை உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது உடல் எடை குறைப்பிற்கு மிகவும் அவசியம். இவை அதிக கலோரிகளையும் குறைந்த ஊட்டச்சத்துக்களையும் கொண்டவை. மேலும் இரத்த சர்க்கரை அளவை விரைவாக உ- உயர்த்தி இன்சுலின் சுரப்பை அதிகரித்து கொழுப்பு சேமிப்பிற்கு வழிவகுக்கும். அதற்கு பதிலாக இயற்கையான இனிப்புகளான பழங்கள், தேன் இதெல்லாத்தையும் தேர்வு செஞ்சு சாப்பிடலாம். நாள் முழுவதும் போதுமான தண்ணீர் அருந்துவது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதோடு பசியையும் கட்டுப்படுத்தும். உணவுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணீர் அருந்துவது குறைவான உணவு உட்கொள்ள உதவும். சராசரியாக ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் வரைக்கும் அருந்துறது நலம். வாரம் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது நிமிடங்களாவது மிதமான உடற்பயிற்சி அல்லது எழுபத்தி ஐந்து நிமிடங்களாவது தீவிர உடற்பயிற்சி செய்வது அவசியம். உடற்பயிற்சி கலோரிகளை எரிப்பதுடன் மன அழுத்தத்தை குறைத்து மனநிலையை மேம்படுத்தும். அதே மாதிரி போதுமான உறக்கம் இருக்கணும். அதாவது ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம தூங்கினாதான் உங்களோட ஹார்மோன் சமநிலையை ஒழுங்குபடுத்துவதோடு எடை அதிகரிப்பதை தடுக்கும். தூக்கமின்மை பசியை தூண்டி தேவையற்ற உணவு தேர்வுகளுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி மன அழுத்தத்தை நம்ம அதிகரிச்சுக்க கூடாது. இது மன அழுத்தம் அதிகரிக்கும் போது அடிவயிற்று பகுதியில் கொழுப்பு சேமிப்பிற்கு வழிவகுக்கும். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, பிடித்த பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். உணவை மெதுவாகவும் நன்கு மென்றும் சாப்பிடுவது செரிமானத்திற்கு உதவுவதோடு நீங்கள் எவ்வளவு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத உங்கள் மூளைக்கு சிக்னல் அனுப்பும். இது அதிகப்படியான உணவு உட்கொள்வதை தடுக்கும். இந்த மேற்சொன்ன பானம் உடல் எடை குறைப்பிற்கு துணை புரியும். இது தீர்வு அல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்களின் ஒரு பகுதியாக இதை பயன்படுத்தணும். சரியான விதத்தில் இரண்டிலிருந்து மூன்று மாதங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.